ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to My Home Veg Kitchen. இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஹோட்டலில் பண்ணுற மாதிரி மொறு மொறு மெதுவடை எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். மெதுவடை ரொம்ப நேரத்துக்கு எப்படி crispy-ஆக வைக்கிறதுங்கிற டிப்ஸும் நான் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அதே மாதிரி வித்தியாசமாக சில இன்க்ரீடியன்ஸும் ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். மறக்காமல் நம்ம my home veg kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துலேயே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து போடுற வீடியோஸ் உங்களை ரீச் ஆகும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல இரநூறு கிராம் உளுந்தை நல்லா ஊற போட்டுக்கலாம். குறைஞ்சது ஒரு ரெண்டு மணி நேரத்துலேருந்து மூணு மணி நேரம் நல்லா உளுந்து ஊறட்டும். அப்போ தான் உளுந்தும் நல்லா மசியும், நம்ம தண்ணியும் ஜாஸ்தி தேவைப்படாது. இப்போ நான் ஒரு ரெண்டு மணி நேரம் ஊற வச்சுருந்தேன். உளுந்து நல்லா ஊறி இருக்குது. இதை நம்ம ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். தண்ணி விடாமல் நல்லா கெட்டியாக அரைச்சின்னு வந்துடலாம். உப்பு இப்போ சேர்த்துக்க வேண்டாம், அப்புறமா சேர்த்துக்கலாம். மாவு நல்லா கெட்டியாக அரைச்சின்னு வந்தாச்சு. நல்லா கெட்டியாக இருக்குது மாவு. நான் இந்த டம்ளரில் தான் உளுந்து ஊற வச்சேன். அதில் கால் டம்ளர் தண்ணி எடுத்துக்கிறேன். கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்பூனில் சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து நல்லா அரைச்சின்னு வந்துடலாம். நான் இப்போ ஒரு கிளாஸ் பவுல் வச்சுருக்கேன். நம்ம அரைச்சின்னு வந்த மாவை சேர்த்துக்கிறேன். நல்லா வெண்ணெய் மாதிரி மாவு அரைச்சின்னு வந்தாச்சு. இது மாதிரி நம்ம கொஞ்சமாக தண்ணி கையில் சேர்த்துட்டு, இல்லை தண்ணி கையாலேயோ இல்லை விஸ்கராலேயோ நல்லா பீட் பண்ணி விட்டுக்கலாம். மாவு நல்லா லூஸ் ஆகும், குவான்டிட்டியும் ஜாஸ்தியாகும். அது காற்று உள்ளே போகும்போது மாவு நல்லா குவான்டிட்டி ஜாஸ்தியாகும். நல்லா புசு புசுன்னு வரும் வடை. இப்போ நல்லா பீட் பண்ணியாச்சு மாவை. இதில் கொஞ்சமாக கட் பண்ண வெங்காயம் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக துருவின கேரட், கொஞ்சமாக துருவின கோஸ், கொஞ்சமாக கீரை, எந்த கீரையாக இருந்தாலும் சேர்த்துக்கலாம். கொத்தமல்லி, கட் பண்ண இஞ்சி, பச்சை மிளகாய், கருவேப்பிலை, லாஸ்ட்டாக உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம்.
மிக்ஸ்டு வெஜிடபிள் வடை மாவு ரெடி. நான் ஒரு இரும்பு கடாய் தான் வச்சுருக்கேன். எண்ணெய் கொதிச்சுட்டுருக்கு. நல்லா கொதிச்சதுக்கப்புறம் கையில் நல்லா தண்ணி தொட்டுண்டு கையில் கொஞ்சமாக மாவு எடுத்து உருட்டி இந்த மாதிரி நம்ம கட்டை விரலால் ஓட்டை போட்டு எண்ணெயில் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் நாலு வடை தான் போட முடியும். முதல்ல ஒரு நிமிஷம் நல்லா திருப்ப வேண்டாம், நல்லா வேகட்டும். இப்போ திருப்பிக்கலாம். நல்லா கோல்டன் ப்ரௌன் வர வரைக்கும் நல்லாமே நல்லா எண்ணெயில் திருப்பி திருப்பி போட்டு வடைகளெல்லாம் பொரித்து எடுத்துக்கலாம். அடுப்பு சிம்மிலே இருக்கட்டும், அப்போ தான் உள்ளே நல்லா வேகும். இப்போ கோல்டன் ப்ரௌனாக எடுத்தாச்சு. நான் அடுத்த பேட்ச் வடையும் போட்டு காமிக்கிறேன். எப்போவுமே கையில் நல்லா தண்ணி தொட்டுண்டு நல்லா உருட்டி உருட்டி இந்த மாதிரி வடை போட்டுக்கலாம். நல்லா ரெண்டு பக்கமும் திருப்பி கோல்டன் ப்ரௌனாக வடைகளெல்லாம் பொரித்து எடுத்துக்கலாம். அடுப்பு எப்போவுமே சிம்லேயே வச்சுக்கலாம், அப்போ தான் உள்ளே நல்லா வேகும் வடை. ஒரு வித்தியாசமான இருக்கும். எல்லா வெஜிடபிள்ஸும் சேர்த்ததுனால குழந்தைங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். இப்போ நல்லா கோல்டன் ப்ரௌனாக எடுத்து வச்சாச்சு. இப்போ ரொம்ப நல்லா எப்போவுமே கிறிஸ்பியாக இருக்கணும், நீண்ட நேரத்துக்கு கிறிஸ்பியாக இருக்கணும்னா இந்த மாதிரி அடுப்பை நல்லா சிம்மில் வச்சுட்டு டபுள் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு ஒரு நிமிஷத்துக்கு வடை போட்டால் நல்லா சிம்லேயே வச்சுன்னா நல்லா கோல்டன் ப்ரௌனாக இருக்கும், கிறிஸ்பியாகவும் இருக்கும் வடை ரொம்ப நேரத்துக்கு. இப்போ எடுத்து வச்சாச்சு. இன்றைக்கி இந்த சைஸில் ஒரு பன்னெண்டு வடை கிடச்சிது. நான் இப்போ ஒரு ஃபஸ்ட்டு பேட்ச் போட்டிருக்கேன். இதே மாதிரி இன்னும் மாவு இருக்குது, இன்னும் ஒரு பன்னெண்டு வடை போடலாம். இரநூறு கிராம் உளுந்து எடுத்தோன்னா நம்ம ஒரு இருபத்தஞ்சி வடைகள் இந்த சைஸில் போட்டு எடுக்கலாம். உங்களுக்கும் இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸை போஸ்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம my home veg kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து போடுற வீடியோஸ் உங்களை ரீச் ஆகும். Thank you friends.